வணக்கம். சென்னைக்கு கூட வராமல் அப்படியே கோவையிலிருந்து டெல்லி பறந்த முதலமைச்சர் ஸ்டாலின். டெல்லி சென்ற கையோடு நேராக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எங்கே செல்கிறார் தெரியுமா? இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். கடந்த வாரம் மிக்ஜாம் புயல் காரணமாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் வரலாறு காணாத மழை பெய்தது. அப்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உட்பட பலரும் களத்தில் இறங்கி வேலை பார்த்தனர். இந்த நிலையில் தற்போது தென் தமிழ்நாட்டில் கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக திருநெல்வேலி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. இதற்கிடையே இன்றைய தினம் அரசின் சேவைகள் பொதுமக்களை விரைவாகவும் எளிதாகவும் சென்று சேர்ந்திட வழிவகுக்கும் வகையில் மக்களுடன் முதல்வர் என்ற புதிய திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைப்பதற்காக கோயம்புத்தூர் சென்றிருந்தார். இன்று காலையே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கோவை சென்றிருந்தார். அதன்படி கோவையில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் சென்னை திரும்பி இன்று இரவு டெல்லி புறப்படுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அதாவது நாளை தினம் டெல்லியில் இந்திய கூட்டணியின் நான்காம் கட்ட ஆலோசனை கூட்டம் நடைபெறவுள்ளது. இதில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொள்வார் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி இன்றைய தினம் கோவையின் நிகழ்ச்சியை முடித்துவிட்டு அதனைத் தொடர்ந்து மீண்டும் சென்னை திரும்பி இன்று இரவு டெல்லி புறப்படுவதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திட்டமிட்டிருந்தார். ஆனால் இதற்கிடையே இன்றைய தினம் தூத்துக்குடி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களில் பலத்த கனமழை பெய்ததால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. இதனால் இந்திய கூட்டணியின் ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்க டெல்லி செல்வதற்கு திட்டமிட்டிருந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திடீரென தன்னுடைய திட்டத்தில் சிறு மாற்றம் செய்து அப்படியே பிரதமர் Modi அவர்களையும் சந்திக்க முடிவெடுத்தார். அதன்படி முக்கியமான அமைச்சர்கள், எம்பிக்கள் மற்றும் அதிகாரிகள் கொண்ட குழுவை கோவையில் இருந்தவாறே போன் மூலம் தொடர்பு கொண்டு உடனடியாக தென் தமிழகத்திற்கு செல்லுமாறு உத்தரவிட்டார். மேலும் மழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு நேரில் சென்று கள ஆய்வில் ஈடுபட்டு பொதுமக்களுக்கு உதவுமாறும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார். அதன் அடிப்படையில் முக்கியமான அமைச்சர்கள், எம்பிக்கள், உயர் அதிகாரிகள் என்ற அனைவரும் தற்போது தென் தமிழகத்திற்கு விரைந்துள்ளனர். இதற்கிடையே இன்று மாலை கோவை விமான நிலையத்திலிருந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அப்படியே டெல்லி புறப்பட்டுச் சென்றார். அந்த வகையில் இந்திய கூட்டணியின் ஆலோசனை கூட்டத்திற்கு முன்னதாகவோ அல்லது ஆலோசனை கூட்டம் முடிந்த பிறகோ டெல்லியில் பிரதமர் Modi அவர்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேரில் சென்று சந்திக்க இருக்கிறார். அப்போது சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் அண்மையில் பெய்த கனமழையால் ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு விரைந்து நிதி ஒதுக்க வேண்டும் என்றும், தற்போது தென் மாவட்டங்களில் பெய்து வரும் அதிக கனமழையால் ஏற்பட்ட பாதிப்புகள், மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் குறித்தும் பிரதமர் Modi அவர்களிடம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எடுத்துக் கூறி ஆலோசனை மேற்கொள்ள உள்ளார். தற்போது டெல்லி சென்றுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பாஜகவிற்கு எதிரான இந்திய கூட்டணியின் ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்ற பின்னர் பிரதமர் Modi அவர்களையும் சந்திக்க இருப்பதால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த டெல்லி பயணம் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. கோவையில் இருந்தவாறே அப்படியே திடீரென அவசரமாக டெல்லி புறப்பட்டு சென்றிருக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.